உங்கள்ட்ட உங்கள்ட்ட சம்பந்தமா ஆர் இந்த செக்ரட்டரி உங்கள்ட்ட உங்களோட உங்களோட கதைங்கள்.
நான்
நான் அந்த எலெக்ஷனை முன்னே சொன்னேன், நான் வெல்லுவேன், வெட்டாபுரம் நான் கேட்பேன் சொன்னா இல்லையோ? உங்கள்ட்ட சம்பந்தமா எலெக்ஷனில் கதைச்சிருக்கு, இந்த இதில் டிசிசி மீட்டிங்கில் கதைச்சிருக்கு. கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்கிறார், அடுத்த டிசிசி மீட்டிங்கில் வேலையில்லா பட்டதாரிகள் மூவாயிரம் பேர் இருக்கிறீங்க நினைக்கிறேன். என்ன மூவாயிரம் பேர் சம்பந்தமான இப்போ நாங்கள் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கு ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுதுவோம் தானே, அதில் உங்களை உள்வாங்கிறதுக்கும் மற்றது அதில் எழுதப்படுற ப்ரொஜெக்டுகள் எல்லாத்துக்குமே உங்கள் சார்பாக எழுதுறதுக்கும் நான் அதை முன்மொழிஞ்சிருக்கிறேன். எங்களுடைய எங்களோட கௌரவ அமைச்சர் வந்து ஓமன் சொல்லியிருக்கார். அப்போ நீங்கள் உங்களோட தலைவரும் செக்ரட்டரியும் ஒரு ஆள் ஒரு நாளைக்கு என்னோட வந்து கதையுங்கோ, உங்களோட பிரச்சனையை நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைப்போம். இங்கே கட்சி பெரிய யோசனை இல்லை தானே. டிசிசி மீட்டிங்கில் கதைக்கிறதால உங்களுக்கு வேலை தர போகிறது இல்லை. எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் உங்களுக்கு வேலை தர போகிறது இல்லை. ஆனால் அனுர அரசாங்கம் இப்போ எடுத்த வீச்சுக்கு படாரம் உங்களுக்கு வேலை தர போகிறதும் இல்லை. அப்போ நாங்கள் வேறு ஏதாவது ப்ரொஜெக்டுகளை தொடங்கி மூவாயிரம் பேருக்கு மேலே வேலை கொடுக்குறத பற்றி யோசிப்போம். நெடுக நடுக அரசாங்கம் உங்களை வேலை தருவான்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளும் வேலை தராது. அப்படி
இப்படி எத்தனை பேர் சார் எங்களுக்கு சொல்லிட்டீங்க? இப்ப அஞ்சு பேட்ச் நிக்குது சார். நாங்க இப்ப எவ்வளவு பதினஞ்சு சார், பொம்பளை பிள்ளைங்க எங்களால இயலாது.
நாற்பத்தி ரெண்டு வயசு முடிச்சு கொடுத்துருக்காங்க.
நாங்க நாங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது சார். நாங்கள் ஹஸ்பண்ட் ஆட்கள்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு நான் இந்த தனிப்பட்ட ரீதியிலே வயசு போன அம்மாக்கள் இருக்கிறேன். நான் விட்டுட்டு இந்த தொண்டு எனக்கு இயலாம இருக்கு. ஆ, இப்படி இப்படி போய்கொண்டிருந்தா என்ன எத்தனை பேருக்கு கொடுப்பீங்க?
ஓ என்னண்டாமா
மேக்சிமம் நீங்க இப்ப மூவாயிரத்தி அஞ்சூறு பேருன்னு சொல்றீங்களா? அப்படி சார் மூவாயிரத்தி அஞ்சூறு பேருக்கு நீங்க ஒரேடியா கொடுக்க பின்னுக்கும் வச்சிருக்கல சார். அப்ப அவளை டோட்டலா நீங்க என்னன்னு சார் ஒரேடியா கொடுப்பீங்க? கொடுக்க இயலாது.
தானே உங்களுக்கு ஒன்று வடிவம் மாட்டா. நான் அரசாங்கமோ அரசாங்கம் சார்பான எம்பியோ இல்லை.
அது தெரியும் சார். இப்ப நாங்கள் உங்களை குறை சொல்லல சார்.
ஓ ஓ அது ஓ இல்லை. இப்போ நான் பார்க்குறேன் என்னண்டா,
எங்களுக்கு எங்களோட சார்பா நீங்க போய் கதைக்கணும், எங்களுக்கு வேலை எடுத்து தரணும்.
இல்லை இல்லை அது உங்கள் சார்பாக கதைக்க வேண்டிய அரசாங்க எம்பி தானே. நான் உங்களுக்கு அது ஒரு ஆளுக்கு யாருக்கு சரியா வடிவா கிளியராக சொல்லிவிட்டேன். நான் உங்களோட உங்களுடைய சொன்னேன் போய் அரசாங்க எம்பி எம்பிமார் மூன்று பேருடைய கதையுங்கோ அமைச்சருடைய கதையுங்கோன்னு உங்களுக்கு சொன்னேன். நான் கதைச்ச நீங்களோ?
அதாவது சாட்டிஸ்ஃபை.
சரி, நீங்கள் அதுக்கு எழுத்து மூலம் கொடுத்த நீங்களோ அவங்க பேர் போட்டு டேட் போட்டு கொடுத்த நீங்கள் ரைட். அந்த கடிதத்தையும் அடுத்த கடிதம் எனக்கு எழுதி தாங்க. நான் உங்களுக்கு இப்போ ப்ரைவேட் மோஷன் போடலாம். பதினேழாம் தேதி இன்றைக்கு பதின் மூன்றல்ல பதினேழாம் தேதி பொதுமக்கள் பிரச்சனை சொல்லி ஒன்று இப்போ ஏற்கனவே வைத்தியசாலையில் நூற்றி எழுபது நோ ஆக்களை வந்து இவங்க வேலை கொடுத்துட்டு நிப்பாட்டி குழப்பட செய்திருக்கணும். அது சம்பந்தமான இது நான் பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு போகிறேன். அதே மாதிரி உங்கள்கிட்ட எவ்வளோ பேரும் எனக்கு அந்த வேலை நீங்களா இப்போ என்னோட காய்ச்சி உங்கள் நம்பரை சேவ் பண்ணியிருக்கு. உங்களோட கம்ப்ளைண்ட் ஒன்றை எழுதி ஃபுல்லாக வடிவா எழுதி நான் உங்களுக்கு ஒரு ஃபோம் ஒன்றை க்ரியேட் பண்ணி தரேன். அதில் முழு பேரும் தனித்தனியாக சைன் பண்ணி ஒரு ஐம்பது ரூபா முத்திரை ஒட்டி அபிடவிட் சைன் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட் எனக்கு தாங்கோ. அது நான் பதினேழாம் தேதி ஒழுங்கு பிரச்சனை முதலாவதாக கதைக்கலாம். பதினேழாம் தேதி அது கதைக்க வேணுமா இருந்தால் இப்போ ஒன்று விஷயத்தை வடிவா கொள்ளுங்க. நாங்கள் போராடுறதால எதையுமே கிடைக்காது. சரிதான், நாங்கள் எங்கள்கிட்ட டைமை வேஸ்ட் பண்ணுறதும் இங்கே வந்து கத்துறதும் ஒரு அரசாங்கமே உங்களை இது திரும்பி பார்க்காது.
திரும்பி பார்க்காது
திரும்பி பார்த்தாண்டாலும் அதை கொடுக்குற அளவுக்குரிய மூளை உள்ள அரசாங்கம் இது வரைக்கும் இலங்கையில் உருவாகலை.
கொடுக்காது.
ஒரு நாளுமே நாங்கள் அடுத்தடுத்த ஆக்கள் அடுத்தடுத்த வச்சுக்க என்ன இப்போ இங்கே இந்த நாட்டில் அடுத்ததாக வேலை செய்கிறது டாக்டர்ஸுக்கு மட்டும்தான். அதே மாதிரி ஒரு பத்து வருஷம் கழிச்சு டாக்டர்ஸுக்கு வேலை கிடைக்குமோ தெரியாது. உங்கள்கிட்ட பிரச்சனையில் இப்போ வளமை எல்லா அரசியல்வாதியும் இல்லை. தம்பி ஒரு ஆள் என்னோட எடுத்து கதைச்சவர் எலெக்ஷனுக்கு முன்னம். அப்போ நான் சொன்னேன்னா இப்போ கதைச்சா நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஓட் கேட்கறது யாரோட யாரோட காய்ச்சி எனக்கு யாரோட உங்களோட காய்ச்சி நான் ஓட் ஓட் சேர்க்கறதுக்காண்டி கேட்பேன். ஓட் முடிய நான் வெல்லுவேன் வந்து கதை சொன்னீங்க இல்லை சொன்னானோ இல்லையா போனாக்கு நீ வந்து உங்களோட ஆக்களோட ஒரு மீட்டிங் ஒன்று போட்டு நான் கதைப்பேன் நான் கதைப்பேன்.
இப்ப வெண்டுட்டீங்க தானே சார், எங்கட சார்பா நீங்க கதைக்கணும். நீங்க நீங்கள்
நாற்பத்தி ரெண்டு வயசுலயும்
ஓ
தமிழ்நாடு நின்று கதையுங்க சார்.
இருக்கிறாங்களே
ஓ அப்போ அம்மா என்னண்டா ஓ எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் என்னென்றால்
எங்களுக்கு அவ்வளவு பேருக்கு நீங்க வேலை எடுத்து கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இல்ல சார் கொடுக்கல.
ஓ ஓ இருந்தால் அது சம்பந்தமாக கதைச்சிருக்கேன். முழு வீடியோ நீங்கள் லைவ் எல்லாம் எடுத்து பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு டிடிடி மீட்டிங்கில் முழுக்க நான் அது சம்பந்தமாக கதைச்சிருக்கேன். உங்களோட விஷயமா கதைச்ச ஒரே ஒரு எம்பி நான் மட்டும்தான். நீங்கள் எனக்கு வந்து பாராளுமன்றத்தில் கதைக்கணுமெண்டா நீங்கள் எழுத்து மூலம் தரணும். இப்படி தான் சாவகச்சேரியிலையும் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணி போட்டு நான் வழக்குக்கு போய் பத்தொன்பது நாள் ஜெயிலில் இருக்கல சாட்சி சொல்லும் கொண்டு ஒருத்தருமே வரையில. இப்போ உங்களோட பிரச்சனையை நாளைக்கு நீங்கள் கையால் உங்களோட கையால் எழுதித்தாங்க முழு பிரச்சனை சரிதானே?
நாங்க எழுதி தரோம் சார், நாங்க தருவோம் சார்.
முழுக்க எழுதித்தாங்கோ. அது ஒரு கம்ப்ளைனா ஒரு நாலு பேரை சைன் பண்ணி பிறகு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதித்தாரன்.
நாங்க எழுதி தந்து என்னென்னாலும் இது சார்பா பிரச்சனைக்கு நாங்க தருவோம்.
பதினேழாம் தேதி விடிய காலமாக ஒன்பது மணிக்கு நான் அவசர பிரச்சனையாக இதை நான் பார்லிமெண்ட்டத்தில் கொண்டே கதைக்கிறேன். அதுக்கு நீங்கள் உங்களோட கைப்பட எழுதித்தாங்க. உங்களோட நம்பரில் கிடக்கு. இப்போ இதை வந்து டைம் வேஸ்ட் ஆகுங்க. இதில் நின்று வேஸ்ட் ஆகிறதால உங்களோட குரலும் வேஸ்ட் ஆகும். மற்றது உங்களுக்கு தேவையில்லாமல் போலீஸாரோட முரண்பட வேண்டி வரும். உங்களை வீடியோ எடுப்பாங்க. பொம்பளை பிள்ளைகள் நினைக்கிறீங்களா, அதில் தேவையில்லாத பிரச்சனை வரும். உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன். நான் நான் முதலே சொன்னேன், நான் வென்றேன் வெல்லுவேன் கதைப்பேன் சொன்னானோ இல்லையோ. அப்போ நான் இவர் சொன்னவர் இல்லை வேறு வேறு கட்சிகள்ட்ட பேர் சொல்லி அந்த கட்சிகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன். நான் சொன்னேன் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவையில்லை, நான் வெல்லுவேன் வெண்டாப்புறம் வந்து கதை சொன்னானோ இல்லையோ. எனக்கு இப்போ அரசியல் இல்லை. இது என்னோட அஞ்சு வருஷம் தான் அரசியல் செய்வேன். எனக்கு நான் ஒரு ஃபோன் மட்டும் கிரியேட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். அது உங்களோட குரூப் இருக்கும் இல்லை, குரூப்பில் போடுங்க. மூவாயிரம் பேர்னா மூவாயிரம் பேரும் சைன் பண்ணணும். அதில் முந்நூறு பேர் மட்டும் சைன் பண்ணுறதுல பெரிய யோசனை இல்லை. அந்த அவ்வளோத்தையும் எனக்கு பிரிண்ட் பண்ணி போட்டு சைன் பண்ணி போட்டு ஐம்பது ரூபா முத்திரை ஒட்டி ஒரு ஜேபியில் சைன் பண்ணியோ அல்லது கௌசல்யா எங்கள்கிட்ட லோயர் சைன் பண்ணுவாங்க உங்களுக்கு இல்லை. அதில் நீங்கள் ஐம்பது ரூபாயும் வேஸ்ட் ஆகுது. இப்போ ஒரு சாமானிய அஞ்சூறுரூவா நீ செலவழிக்க தேவையில்லை. நாங்களே அதை சைன் பண்ணுறோம் உங்களுக்கு முன்னால் வச்சு. நீங்கள் எனக்கு அந்த கம்ப்ளைண்ட்டில் திங்கக்கிழமை தருவீங்களா இருந்தால் செவ்வாய்க்கிழமை காலம் பாராளுமன்றத்தில் கதைக்கப்படும். சரியா? எப்படி வசதி?
ஓ இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு எங்களை சாட்டிஸ்ஃபை இல்லைன்னாக்காண்டி தொடர் போராட்டம் நீங்கள் ரெடி பண்ணினாங்க.
ஓ அப்போ ஒன்று ஒன்று விஷயம் சொல்கிறேன், போராட்டம் செய்யாத.
இப்போ நாங்கள்
ஏனென்றால் போராட்டம் செய்கிறதால கேட்கிற அளவுக்கு எங்கண்ட எந்த அரசாங்கமும் இல்லை. அது சில விஷயங்களை சில வித விதமாக தான் கொண்டே பாராளுமன்றத்தில் கதைக்கணும். நாங்கள் இதில் நின்று கத்துறதாலேயோ இல்லாட்டி இதில் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்கிறதாலேயோ ஒரு கவன ஈர்ப்பாக இருக்கும். ஒரு யூடியூப்ல நாலு பேரும் ஒரு ஒரு மீடியாவில் வரும், இப்போ வேலையில்லா பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டம் செய்து பேரும் உங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்காது ராசா. நான் பார்த்துருக்கேன் இந்த கிரீன் கிராஸ்ல எல்லாம் டென் தௌசண்ட் எயிட் தௌசண்ட்க்கெல்லாம் இப்போ கிராஜுவேட்ஸ் வேலை இருக்கிறாங்க. எனக்கு தெரிய இப்போ அண்டர் கிராஜுவேட்ஸாக இருக்கிறவங்க காமர்ஸ் ஃபேக்கல்ட்டியில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து பெயிண்ட் அடிக்கிறாங்க. எனக்கு தெரியும், எனக்கு അതിൻ്റെ வேலி தெரியும். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏ லெவல் மெடிசன் கிடைக்கும்னு தெரிஞ்சும் நான் போய் செலிங்கோ இன்சூரன்ஸில் போய் என்னென்னு சொல்கிறேன் அந்த இது எடுத்து கொடுப்பாங்க. ஓ போலீஸியாக நான் வேலை எழுதினேன். வேணுமெண்டா ரெண்டு செலிங்கோவில் போய் பேர் நான் டாக்டராக எனக்கு கிடைக்குமென்னு தெரிஞ்சுமாடா ஆறு மாதம் சும்மா இருக்கக்கூடாதுன்னு போய் வேலை எழுதினேன். ரெண்டாயிரத்தி ஆறில் நானாவே உழைச்சி ஒன்றரை லட்சம் ரூபா சம்பளம் உழைச்சினேன். நாங்கள் வெளிநாட்டு ப்ராஜெக்டுகள் வரைக்கும் இப்போ உங்களுக்கு முன்னுரிமை தரலாம். அது நான் போடுற ப்ராஜெக்டுகள் வெளிநாட்டு காசு செய்யல. நான் கணக்கு கிளப்ஸுகள் போடுறேன், பார்ட்டி கிளப் இல்லை, ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப்புகள் போடுறேன். அப்போ அந்த கிளப்புகளில் உங்களுக்கு முன்னுரிமை தரலாம். உங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ஆள் பேமெண்ட் என்னால் தரையிலும், ஃபிஃப்டி தௌசண்ட் செவன்ட்டி தௌசண்ட் என்னால் பேமெண்ட் தரையிலும். பட் நீங்கள் உங்களோட கிராஜுவேட்ஸ் இருக்கிறீங்க கன பேர், உங்களோட பிரச்சனையை பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு நீங்கள் உங்களோட கையால் எழுதித்தாங்கோ. இதுலேருந்து டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். போலீஸாலும் முரண்டு படுவாங்க, உங்களோட கதைப்பாங்க. வீடியோவில் வர தவிர வேற ஒன்றும் தேவையில்லை. சுமூகமாக போகும்.
எனக்கு திங்கக்கிழமை அப்போ என்னென்றால் நான் திங்கக்கிழமை காலமே இங்க திருப்பி வருவேன். செவ்வாய்க்கிழமை காலமே நான் பார்லிமெண்ட் போகணும்டா. நான் தான் டிரைவர், நான் தான் கட்சி தலைவர், நான் தான் செயலாளர், எல்லாமே நான் தான். சரிதானே? எந்த தொண்டரும் நான் தான், செயலாளர் இல்லை, எல்லாம் நான் தான். எந்த கட்சிக்கு எல்லாமே நான் தான். பாராளுமன்றத்தில் பன்னெண்டு தலைவர்கள் உறுப்பு இருக்கிற இடத்துல நான் தான் இருக்கிறேன். நான் தொண்டரும் நான் தான். ஆகவே எனக்கு இந்த கட்சி இல்லையா? இது வந்து நான் கட்சியை ஆரம்பித்து செய்ய வேண்டிய அரசியல் இல்லை. சனத்துக்காண்டி அண்டை பிடிச்சி தான் நான் பாராளுமன்றம். இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த விஷயத்தை பாராளுமன்றத்தில் கழிச்சு அது சம்பந்தமான வேலைவாய்ப்பு அமைச்சர்கிட்ட கொண்டு ஒழுங்கு பிரச்சனையா போட்டு இது ஸ்பெஷல் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்றது, அது பப்ளிக் இம்பார்ட்டன்ஸ் ஸ்பெஷல் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்றது. அது திங்கக்கிழமை நான் செவ்வாய்க்கிழமை நான் ஓ ஏற்கனவே போடுறேன். இந்த நூற்றி எழுபது இந்த இதைக்காண்டி யாருக்காண்டி எங்கள்ட நோயாளர்களுக்காண்டி, ஸோ நோயாளர் பராமரிப்பு அந்த தொண்டர் உத்தியோகத்துக்காண்டி போடுறேன். ஸோ அதோட சேர்த்து இதையும் போடுறேன், ரெண்டு விஷயத்தையும் போடுறேன். நீங்கள் வந்து சைன் பண்ணி டாக்குமெண்ட்டை தந்தீங்கன்னா காணும். உங்களோட குரூப்பில் போடுங்க. நான் உங்கள் நம்பரில் அடக்கு உங்களுக்கு நான் இப்போ நான் கிரியேட் பண்ணல போட்டு இன்றைக்கு இரவுக்குள்ள நான் ஒரு பிடிஎஃப் ஒன்று அனுப்புகிறேன். பிரிண்ட் பண்ணி போட்டு அதில் எல்லாம் ஒரே தான். உங்கள் நீங்கள் எப்போ கிராஜுவேட் பண்ணீங்க, எந்த யூனிவர்சிட்டி ஃபுல் டீட்டெயில் ஒன்றும் இருக்கணும். இந்த யூனிவர்சிட்டி எப்போ கிராஜுவேட் பண்ணீங்க, உங்களோட ஃபேமிலி இருக்கா, எத்தனை பேர் உங்களை தங்கி இருக்கணும், ஃபுல் டீட்டெயிலும் இருக்கணும். அவ்வளோத்தையும் போட்டு எனக்கு தாங்கும். நாங்கள் அதை அனலைஸ் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு இந்த இந்த அடியாட்கள், இந்த இந்த அரசியல்வாதிகள், இந்த அடியாட்களுக்குள்ள வளமையாக வேலை கொடுக்குறது, இந்த யாழ் கனவு பால், அதெல்லாம் இந்த டிசிசி மேட்டில் காய்ச்சிருக்காரு. அப்படி செய்யலாது. அடுத்த முறை ஒரு கனவும் பாழாது. அடுத்த முறை நீங்கள் ப்ரொஜெக்ட் எழுதுறாலும் எங்களுக்கு காட்டி கொடுத்தா ஓமன் சொல்லியிருக்கணும். எல்லாரும் ஏற்கனவே நடந்த ப்ரொஜெக்ட் சம்பந்தமாக கணக்கு விஷயம் சண்டை பிடிச்சி அடிபட்டு எடுத்திருக்கோம். என்ன இவங்களை இவங்க முக்கியமான ஆக்களை விடையில இவர் வெளியில வருவது தெரியாது. நான் உங்கள்ட விஷயம் பார்லமெண்ட்ல பதினேழாம் தேதி கதைப்பேன்.
அதான் இப்போ எங்களுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு தான் கதைக்கலைன்றக்காக தான் நாங்கள் இப்படி ஒரு இதில் வாரோம்.
ஓ ஆனா நீ எப்படி எனக்கு போட் போட்டிருக்க மாட்டேன், எனக்கு நூறு வீதம் தெரியும். எனக்கு அது பிரச்சனையே இல்லை.
அப்படி சொல்ல எல்லா
எனக்கு வேக்கு போ இல்ல இல்ல எனக்கு போட் போட்ட முழுக்க ஏழு இழப்பு சரிதானே. ஆனா நான் உங்களோட விஷயத்தை கேட்கிறேன்.
நாங்களும் வேலையில் தான், நாங்களும் வேலையில தான்.
ஆ எனக்கு தெரியும், ஒரு இன்கம் இல்லாம இருக்கிறது வேலை எனக்கு தெரியும். ஏன்னாடா நான் கூட கிட்டத்தட்ட பத்து வருஷம் மெடிசன் படிச்சிருக்கேன்.
என்ன ப்ரை
அரசாங்கம் பிள்ளை விட்டதால ரெண்டு வருஷம் வழக்கு போட்டு டென்டல்ல இருந்து மெடிசன் வந்து அப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்கேன். அதை விட நானும் மாங்காய் கொண்டே அடிச்சு கொண்டே ஸ்கூல்ல கொண்டே பார்க் பண்ணிட்டு திருப்பி வந்தால் தான் நான் வந்து நேரம் இப்படியே பராக்கையில சரிதான். எனக்கு உங்களோட வழி தெரியும், எழுதித்தாங்க, நான் பாராளுமன்றத்தில் காய்ச்சேன்.
ஏன் சார் நாங்கள் ஏழைன்னு சொல்கிறோம்டா சார், இப்போ ப்ரைவேட்டில் எங்களுக்கு வேலை கிடைக்காது.
ஓ
ஏன்னு சொன்னால் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் என்று சொல்லி எங்களை மாட்டப்படுத்துறாங்க.
எஸ்
ஏன்னா நாங்கள் யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது.
எஸ் எஸ்
சரி, இன்னொரு வழியால் சொன்னாங்க, நீங்கள் சுயதொழில் முன்ன கொண்டு வாங்களேன். எங்களை டிகிரி சர்டிஃபிகேட்டை வச்சு எந்த பேங்க் சார் எங்களுக்கு லோன் தாரான்?
இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை விளங்கணும், நான் டாக்டராக இருந்தோண்டு இந்த மாத வருமானம் நான் அதை சொல்ல விரும்பல. சாதாரண ஒரு பெரிய சர்ஜன் மாத வருமானம் நான் எடுத்து கொண்டு வந்தேன்னா நான் வீட்டை தான் இருந்தேன். அப்படியான கணக்கு திட்டங்கள் இருக்கு. உங்களுக்கு அது தெரியுமோ தெரியாது. இதில் சில பேர் இபே எட்ஸி பேபல் எல்லாம் கொஞ்சம் யாராவது தெரியுமா உங்களுக்கு? ரைட், உங்களுக்கு அது தெரியாது. என்னடா அது இப்போ நாங்கள் பேக்வேர்டாக நிற்கிறோம். தெற்கில் இருக்கிற வேறு சாதாரணமான படியெல்லாம் நாலஞ்சு லட்சம் உழைக்கிறாங்க. அது வந்து எட்ஸி இபே எல்லாம் இருக்கு. தெரியுமா உங்களுக்கு? எட்ஸி தெரியுமா? எட்ஸி என்ற ஒரு ஹேண்ட்மேட் ஒர்க் ஷாப் பண்ணுறது. ரைட், நான் அதுக்குரிய ப்ராஜெக்ட் வச்சிருக்கிறேன். அப்போ நான் முக்கன்ல தானே சும்மா போய் உங்களை சொல்றதுக்கு அதுக்குரிய ப்ராஜெக்டுகள் செய்கிறேன். அதில் நீங்கள் வாங்கோ, நீங்கள் செய்யக்கூடிய எல்லாத்தையுமே செய்வேன். நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்கள்ட்ட கன கனவோட கழிச்சிருக்கிறோம். இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்குரிய எல்லா விஷயமும் கதைச்சிருக்கிறேன். சொந்தமாக ஒரு வீட்டு தொழில் ஸ்ரீலங்காவில் வாழ்கிறேன் என்றால் சொந்த தொழிலும் வீட்டு தொழில் இல்லாமல் வாழ இயலாது. உதாரணத்துக்கு இந்த டாக்டர் சம்பளம் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா, லோன் கட்டுற வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா காருக்கு, மிச்சம் இருபதாயிரம் ரூபாய் வாழலுமா? இல்லை. ஆனால் நான் அதை விட எக்ஸ்ட்ராவாக டென் டென் லேக்ஸ் வருமானம் பெறக்கூடிய ஒரு தொழிலோட நான் எனக்கு ஒருத்தருக்கு தெரியாமல் நான் வச்சிருந்தேன். ஸோ அதை நான் இப்போ பப்ளிக் கொடுக்குறேன். நான் அதை நான் இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே தாரேன். அது அது சம்மந்தமாக ப்ரொஜெக்ட் எழுதிக்கிறேன். இல்லாட்டி இப்போ அடுத்த அரசியல் அதை டப்பட்டு ஓடி போய் அதை செய்திருவேன். நான் அதில் சொல்ல இயலாது, என்ன செய்ய போகிறோன்னு சொல்ல இயலாது. அதில் நான் உங்களை உள்வாங்குறேன். உங்களோட பிரச்சனையை பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன். அதுக்குரிய தீர்வு வரும் வரைக்கும் திரும்ப திரும்ப கதைக்கிறேன். சரிதானே? வேற என்ன வேணும்? டைட்டில் ரைட் பண்ண வேணாம்.
எங்களை பெர்மிட்.
சுயதொழில் வாய்ப்பை நாங்கள் தொடங்குறோம்.
ஓகே
சுயதொழில் வாய்ப்பு தொடங்குறோம்னு சொன்னால் எங்களோட சேவிங் ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் இருக்குது.
ஓகே.
அதை தவிர வேறு.
அப்போ சுயதொழில் வாய்ப்பை நான் சொல்கிறேன் உனக்கு என்னென்றால், நான் ஒரு டாக்டர் நீ நினைக்காத இந்த வெப் இந்த ஃபேஸ்புக் போய் பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியும் நான் எல்லாமே செய்திருக்கேன். கோழி வளர்க்குறது, ஆடு வளர்க்குற, மாடு வளர்க்குறதால நீ வீடு கட்டிடலாம் ஸ்ரீலங்காவில். அது வந்து வழி விளங்கி கொள்ளு. நீ நீ ஒரு சும்மா அந்த கரெக்டை சிரட்டையில் அகப்ப அதுகளை செய்தப்போ நீ வாழ்க்கையில் உன் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்து வயசுக்கு அந்த சுயதொழிலை பற்றி கற்பனையை விடு. இங்கேருந்து வெளிநாட்டுக்கு என்னென்ன அனுப்பலாமன்றதை பற்றி யோசி. அது சம்பந்தமான ப்ரொஜெக்ட் இருக்கு. ப்ரொஜெக்ட் இல்லை இப்போ சொன்னால் மற்ற அரசியல்வாதிகள் இருக்கு. நான் ஏக அடுத்த அடுத்த உள்ளூராட்சி சேவை செய்கிறவர்களுக்கு அதை சொல்லிக்கொண்டு ஓட வலிக்கிட்டுவாங்க. நான் அப்படி செய்ய போகிறேன் அப்படி செய்ய போகிறேன் அதால சொல்ல இயலாது. சரிதானே? ஆனால் அந்த ப்ரொஜெக்டை ஸ்டார்ட் பண்ணுறேன் கணவரோட காய்ச்சிருக்கிறேன். என்னோட ஊர்ல ஸ்டார்ட் பண்ணுறேன். மற்ற மத்திய பொருளாதார நிலையம் ஒன்று இங்கே எனக்கு சாவச்சேரியில் அது.